மலேசியர்களுக்கான my border pass பயன்பாட்டின் மூலம் விரைவான QR குறியீட்டு முறையின் வழி உயர்நிலை பாதுகாப்பு அம்சங்களுடன் 5 முதல் 7 வினாடிகளுக்கு குடிநுழைவு அனுமதி செயல்முறையை வழங்குகிறது. கோலாலம்பூர் அனைத்துலக விமான நிலையமான KLIA முதலாவது முனையம் மற்றும் இரண்டாவது முனையத்தில் குடிநுழைவு அனுமதி செயல்முறைக்கு QR குறியீடுகளை பயன்படுத்துவது தற்போது சோதனை கட்டத்தில் உள்ளது. விமான நிறுவனங்களின் பணியாளர்கள் உட்பட மலேசிய பயணிகளிடமிருந்து இது ஆக்கப்பூர்வமான வரவேற்பை பெற்றுள்ளது. பல மலேசியர்கள் விண்ணப்பத்தை பதிவிறக்கம் செய்து நாட்டிலிருந்து புறப்படும் போதும் வரும்போதும் குடியேற்ற அனுமதி செயல்முறைக்கு QR முறையை பயன்படுத்துகின்றனர் என மேற்கண்ட ஆய்வில் தெரியவந்துள்ளது. பரபரப்பான நேரத்தில் QR குறியீடுகளின் பயன்பாடு குடிநுழைவு அனுமதி செயல்முறையை விரைவுபடுத்துவதாக விமான நிறுவன நடத்துனர் குழுவின் தலைவரான முகமது அஸ்ரி முகமது ராஷாத் தெரிவித்தார். QR குறியீடுகளின் பயன்பாடு பயணிகளுக்கு மட்டுமின்றி மலேசிய விமான நிறுவன பணியாளர்களுக்கும் குடிநுழைவு செயல்முறையை விரைவுபடுத்துகிறது. இது மலேசியர்களுக்கு குறிப்பாக டிரான்சிட் விமான பயணங்களுக்கான வசதியை மேலும் எளிதாக்குகிறது என்று முகமது அஸ்ரி சுட்டிக்காட்டினார். எனவே QR குறியீட்டை பயன்படுத்த விமான பணியாளர்கள் my border pass பயன்பாட்டை பதிவிறக்குமாறு அவர் பரிந்துரைத்துள்ளார்.
Penang Kedah Perak மக்களே, GM Indians பெருமையுடன் வழங்கும் Penang Global Bollywood Bazaar 8லிருந்து 12 ஜனவரி வரை Aeon Big Seberang Jaya Prai Penang viral food ஃபெஸ்டிவலில் 100க்கும் அதிகமான உணவுகள். திரண்டு வாருங்கள், மகிழ்ந்து போவீர்கள்.
தென்கிழக்காசியாவில் பார்க்க வேண்டிய 7 சிறந்த இடங்களில் பினாங்கும் ஒன்று என உலக புகழ்பெற்ற சுற்றுலா இணையதளமான லோன்லி பிளானெட் பட்டியலிட்டுள்ளது. உணவு, கட்டிடக்கலை மற்றும் பாரம்பரியங்களில் வெளிப்படும் மலாய், சீன மற்றும் இந்திய தாக்கங்களை கொண்ட கலாச்சாரங்களின் வண்ணமயமாக பினாங்கு இருப்பதாக ஜனவரி 2ஆம் தேதி தனது இணையதளத்தின் மூலம் லோன்லி பிளானெட் தெரிவித்துள்ளது. வெப்பமண்டல தீவு மாநிலத்தின் தலைநகரான ஜார்ஜ் டவுன் அதன் பாரம்பரியத்தை சுற்றுலா பயணிகளை ஈர்க்கக்கூடிய ஒன்றாக மாற்ற முடிந்ததுடன் அதன் நம்பகத்தன்மையை இன்னும் பராமரிக்கிறது. ஒரு நகரத்தில் சீன பாரம்பரிய வீடுகள், பள்ளி வாசல்கள், இந்து கோவில்கள் மற்றும் பிரிட்டிஷ் காலனித்துவ கட்டிடங்களை நீங்கள் பார்வையிடலாம் என அந்த சுற்றுலா இணைய பதிவேடு தெரிவித்துள்ளது.
நேபாள எல்லையில் ரெக்டர் அளவை கருவியில் 6.5 இன்று காலை ஏற்பட்ட நிலநடுக்கத்தில் மலேசியர் எவரும் பாதிக்கப்பட்டதாக தகவல் இல்லை. வெளியுறவு அமைச்சான விஸ்மா புத்ரா அதனை உறுதிப்படுத்தியுள்ளது. என்றாலும் அங்குள்ள நிலவரங்கள் அணுக்கமாக கண்காணிக்கப்படும். அந்த தெற்காசிய நாட்டிலுள்ள மலேசியர்களும் இந்த இக்கட்டான நேரத்தில் உள்ளூர் அதிகாரிகளின் உத்தரவை கேட்டு நடக்க வேண்டும் என அது அறிவுறுத்தியது. தங்களின் இருப்பு குறித்து இ-கொன்சுலர் மின்னியல் தளத்தில் பதிந்து கொள்வதோடு ஆக கடைசி தகவல்களுக்கு காட்மாண்டுவில் உள்ள மலேசிய தூதரகத்துடன் தொடர்பில் இருக்குமாறும் அவர்கள் கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளனர். முன்னதாக நேபாள எல்லை அருகே தீபேத்தில் ரெக்டர் அளவை கருவியில் 7.1 பதிவான சக்தி வாய்ந்த நிலநடுக்கத்தில் குறைந்தது 53 பேர் கொல்லப்பட்டனர். அதன் அதிர்வுகள் இந்தியாவின் பீகார், அசாம் மற்றும் மேற்கு வங்க மாநிலங்களிலும் உணரப்பட்டதாக தகவல்கள் வெளியாகின. பேரா ஆயர்தாவார் தோட்ட தமிழ் பள்ளியின் பழைய கட்டடம் நேற்று தீக்கிரையான நிலையில் அதன் புதிய கட்டடத்துக்கான CFO எனும் குடியிருப்பு சான்றிதழ் கிடைப்பது விரைவுபடுத்தப்படும். சுகாதாரம், பயனீட்டாளர் விவகாரம், தேசிய ஒற்றுமை மற்றும் மனிதவளத்துறைகளுக்கான மாநில ஆட்சிக்குழு உறுப்பினர் சிவனேசன் அவ்வாறு கூறியுள்ளார். CFO சான்றிதழை விரைவுபடுத்தும் விவகாரம் ஆட்சிக்குழு கூட்டத்தின் போது பேரா மந்திரி பசாரின் கவனத்துக்கு கொண்டு செல்லப்படும். அதோடு மஞ்சோங் நகராண்மை கழகத்துடனும் பேசப்படும் என்றார் அவர். பொதுப்பணித்துறையான JKR நிர்ணயித்த விதிமுறைகளுக்கு ஏற்ப அக்கட்டடம் கட்டப்பட்டிருப்பதால் அந்த CFO சான்றிதழை வாங்குவது பிரச்சனையாக இருக்காது. 2025 2026 புதிய கல்வி தவணை தொடங்கிய சில வாரங்களுக்குள் அந்த குடியிருப்பு சான்றிதழ் பெறப்பட்டுவிடும் என சிவனேசன் நம்பிக்கை தெரிவித்தார். அதுவரை மாணவர்கள் PDPR எனப்படும் வீட்டிலிருந்தே கற்றல் கற்பித்தல் நடவடிக்கைகளை மேற்கொள்வார் என்றார் அவர். பள்ளிக்கு தேவைப்படும் உபகரணங்கள் மற்றும் இதர வசதிகள் அடையாளம் காணப்பட்டு மாற்றுப் பொருட்களுக்கு நிதி தேடப்படும். அதே சமயம் பள்ளி மாணவர்களுக்கு பெருவாஸ் நாடாளுமன்ற உறுப்பினர் டத்தோங்க கோஹாம் சார்பில் தலா 200 ரிங்கேட் புதிய பள்ளி தவணை தொடக்க உதவி நிதியாக வழங்கப்படும் என சிவனேசன் மேலும் கூறினார். 3 வகுப்பறைகள், அலுவலகம், ஆசிரியர் அறை, தலைமையாசிரியர் அறை உள்ளிட்டவை அடங்கிய அப்பள்ளியின் புதிய இணை கட்டடம் கடந்த ஆண்டு மத்தியில் முழுமை பெற்றது குறிப்பிடத்தக்கது. 1993ஆம் ஆண்டு கட்டப்பட்ட பழைய கட்டடம் நேற்றைய தீயில் 80 விழுக்காடு அழிந்தது. 1938ஆம் ஆண்டு நிறுவப்பட்ட இந்த ஆயர்தாவார் தோட்ட தமிழ் பள்ளியில் 32 மாணவர்கள் பயில்கின்றனர். 13 ஆசிரியர்கள் வேலை செய்கின்றனர். குலுஸ்லாங்கூர் தாமன் கம்போஜா சாலை சந்திப்பில் நேற்றிரவு இரு மோட்டார் சைக்கிள்கள் மோதிக்கொண்டதில் தந்தை உயிரிழந்த வேளை 7 வயது மகன் காயங்களுடன் உயிர் தப்பினான்.
இரவு 8:50 மணிவாக்கில் ஜலான் பெர்சியாரான் தாசை தராதாயில் நிகழ்ந்த அவ்விபத்தில் 29 வயது ஆடவர் சம்பவ இடத்திலேயே மரணமடைந்தார். சம்பவத்தின் போது தந்தையும் மகனும் Yamaha 135 LC ரக மோட்டார் சைக்கிளில் புக்கெட் பெருந்தோங்கில் இருந்து புக்கெட் செந்தோசாவுக்கு சென்று கொண்டிருந்தனர். அப்போது தாமான் கம்போஜா சாலை சந்திப்பை கடக்க முயன்ற மோடனாஸ் மோட்டார் சைக்கிளுடன் அவர்களின் மோட்டார் சைக்கிள் மோதியது. அதில் மரணமடைந்த தந்தையின் உடல் சவப்பரிசோதனைக்காக குவாலகுபுபாரு மருத்துவமனைக்கு அனுப்பப்பட்ட வேளை சிராய்ப்பு காயமடைந்த மகனும் அதே மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டான். குறுக்கே வந்த மோடனாஸ் மோட்டார் சைக்கிளில் 14 வயதே நிரம்பிய இரு பையன்கள் இருந்துள்ளனர். அவ்விருவரில் ஒருவனுக்கு முகத்தில் காயம் ஏற்பட்டு கால் எலும்பு முறிந்து ஸ்லாயாங் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டான். வலது கால் பாதத்தில் காயமடைந்த மற்றொரு பையன் குவாலகுபுபாரு மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டான். இன்று அதிகாலை புக்கிட் மந்திமுனில் ஜலான் ஜெராந்தோட் குவாலா தும்பலிங் மலைப்பகுதி சாலையை ட்ரெய்லர் லோரி கடக்க தவறியதால் சாலையின் இரு திசைகளிலும் வரிசையாக பல வாகனங்கள் சுமார் 500 மீட்டர் தொலைவில் தொடர்ந்து செல்ல முடியாத சூழ்நிலைக்கு உள்ளாகின. அதிகாலை 3 மணி அளவில் செம்பனை குலையில் ஏற்றப்பட்ட ட்ரெய்லர் சாலையோரத்தில் ஒதுங்கிய போது இந்த சம்பவம் நிகழ்ந்ததாக ஜெராந்தோட் மாவட்ட போலீஸ் தலைவர் சூப்பரிண்டென்டன்ட் ஜுக்ரி முகமது தெரிவித்தார். இதுபோன்ற சம்பவத்தினால் தினமும் ஏராளமானோர் பயணிக்கும் பாதையின் இரு திசைகளிலும் 100 முதல் 200 வாகனங்கள் சிக்கிக் கொள்வதாக மதிப்பிடப்படுகிறது. அந்த சாலையை கடக்க முடியாதது குறித்து எச்சரிக்கை அடையாளத்தை வைக்கும்படி போலீசை கேட்டுக்கொள்வதற்கு கோலத்தும்பலிங் போலீஸ் நிலையம் தொடர்பு கொண்டதாக கூறப்பட்டது. சம்பந்தப்பட்ட ட்ரெய்லர் லாரியை அப்புறப்படுத்தும் வரை போக்குவரத்தை கட்டுப்படுத்துவதற்கு அங்கு போக்குவரத்து போலீசார் அனுப்பி வைக்கப்பட்டனர். அந்த சம்பவத்தினால் எவரும் காயமடையவில்லை என ஜுக்ரி முகமது தெரிவித்தார். 2 ஆண்டுகளுக்கு முன்பு ஏப்ரல் மாதம் தங்களது பராமரிப்பில் இருந்த சிறுவன் நீரில் மூழ்கி மரணமடையும் வகையில் கவனக்குறைவாக இருந்ததாக மழலையர் பள்ளியைச் சேர்ந்த 2 ஆசிரியர்கள் மீது இன்று குற்றம் சாட்டப்பட்டது. 60 வயதுடைய ஏஸ்தர் கிறிஸ்டினா மற்றும் 29 வயதுடைய மனிஷா ஆகியோருக்கு எதிராக நீதிபதி அசீசா அகமது முன்னிலையில் குற்றம் சாட்டப்பட்டது. அவ்விருவரும் தங்களுக்கு எதிரான குற்றத்தை மறுத்தனர். கடந்த 2023ஆம் ஆண்டு ஏப்ரல் 17ஆம் தேதி காலை மணி 10:07 அளவில் செமோர் பண்டார்பாரு கிளேபாங்கில் உள்ள மழலையர் பள்ளியில் தனேஷ் நாயர் என்ற 4 வயது சிறுவனை கவனிப்பது மற்றும் மேற்பார்வையிடுவதை உறுதிப்படுத்துவதில் அலட்சியமாக இருந்ததாக குற்றம் சாட்டப்பட்டது.
2001ஆம் ஆண்டின் சிறார் சட்டத்தின் 33வது பிரிவு 1A கீழ் மற்றும் குற்றவியல் சட்டத்தின் 34வது பிரிவின் கீழ் ஏஸ்தர் கிறிஸ்டினா, மனிஷா ஆகியோருக்கு எதிராக கொண்டு வரப்பட்ட குற்றச்சாட்டு நிரூபிக்கப்பட்டால் அதிகபட்சமாக 20,000 ரிங்கேட் அபராதம், 5 ஆண்டுகள் வரை சிறை தண்டனை அல்லது இவை இரண்டுமே விதிக்கப்படலாம். அந்த இருவருக்கும் 3000 ரிங்கேட் ஜாமீன் அனுமதிக்கப்பட்டதோடு வழக்கு முடிவடையும் வரை அரசு தரப்பு சாட்சிகளுக்கு தொல்லை தரக்கூடாது என உத்தரவிடப்பட்டது.